அருண் ப்ரோ வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? பார்த்து பல நாள் ஆகுது. நல்லா இருக்கீங்களா? என்ன லைவ் பக்கமே காணோம், என்னாச்சு? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நான் நல்லா இருக்கேன் அருண் ப்ரோ. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஒர்க்கா? பரவாயில்ல பரவாயில்ல, வேலை தான் முக்கியம். சாப்பிட்டீங்களா அருண் ப்ரோ? சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. எனக்கு திடீர்னு லைவ் கட் ஆயிடுச்சா? இல்லையே, லைவ் ஓடின்னு தானே இருக்கு அபி. லைவ் கட் ஆகலையே, லைவ் ஓடின்னு தானே இருக்கு. சாப்பிட்டேன் சிஸ். ஓகே அருண் ப்ரோ, என்ன சாப்பிட்டீங்க? ஊருக்கு எப்போ சிஸ்டர்? நாளைக்கு போகிறோம் அருண் ப்ரோ, நாளைக்கு கிளம்புறோம். நீங்கள் எப்போ போகிறீங்க? தளபதி சரவணன் வாங்க. ரெண்டாவது லைக் அக்கா, thank you. எப்படி இருக்கீங்க தம்பி? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தளபதி சரவணன் தம்பி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எங்கே இருக்கீங்க அருண் ப்ரோ? ஊருக்கு போயாச்சா? உங்கள் ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்க? கேட்டதா சொல்லுங்கள். நானும் மார்னிங் தான் கிளம்புறேன் sis. Okay okay Arun bro. எத்தனை நாள் கழிச்சு சென்னைக்கு வருவீங்க? ஒன் வீக்கா? நெக்ஸ்ட் மண்டே தான் sis. Super super Arun bro.
நீங்கள் எப்போ ரிட்டர்ன்டா? நானா தெரியல. அவங்க கூப்பிட்டு போவாங்க, எப்போ கூப்பிட்டு வருவாங்களோ அப்படி தான். சொல்லலாம் மாட்டாங்க. ஒரு வாரமா எத்தனை நாள்லாம் சொல்லலை இன்னும். என்ன ஸ்பெஷலா இன்னைக்கா? தோசை தான் ப்ரோ. நைட்டு அடித்த சட்னி இருந்துச்சு, தக்காளி சட்னி, அதோட விட்டுட்டேன். மதியம் தான் மீன் குழம்பு வைக்கணும். குமார் பாண்டி வாங்க. ஹாய், இனிய காலை வணக்கம். அப்படியாடா? வெயிட்டிங் ஃபார் லைக்ஸா? எதுக்குடா? போட்டுரு. லைக் போடாமல் ஓடுற போகிற. காதல் ரோஜாவே வாப்பா கணேசா. கவி சிஸ் நலமா இருக்காங்களா? நல்லா இருக்காங்க சிஸ். அருண் ப்ரோ, அவங்க மாமியாருக்கு உடம்பு சரியில்லாதான் லைவ்லாம் அவங்க வர மாட்டுறாங்க. நான் தான் வர வேணான்ட்டேன். அதுவும் இல்லாமல் இதில் பேட் கமெண்ட்லாம் நிறையா வருதுன்னு சொல்லிட்டு. ம், okay bro. Morning live all one live only. அப்படியா? சரிடா சரிடா குமார் பாண்டி, உன் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. சங்கரி, என்னோட அத்தை எப்படி இருக்காங்க தெரியல. காவியா தான் பார்த்துக்கிறா. அப்படியா? காவியா இருக்காங்க தானே கணேசா? மதன் ஹரி வாங்க, இனிய காலை வணக்கம். ஹாய் கண்ணாடி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்ணே நல்லா சிமெண்ட் சிமெண்ட் பசங்க ரொம்ப அழகாக இருக்கா. அப்படியா? Cheap Pradeep, thank you. First time live பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துக்கோங்கப்பா, லைக் கொடுத்துக்கோங்க.
அஸ்ரன் என்னடா கமெண்ட்டு? சுரேஷ் வாங்க, ஹாய். லைக் கொடுத்துட்டு லைவ் பாருங்கடா டேய். லைவ் பார்க்குறவங்கன்னா லைக் கொடுத்துட்டு லைவ் பாருங்க. சும்மா லைவ் பார்க்கக்கூடாது, தப்பு. அப்படியாடா செல்லப்பாண்டி, சரிடா சரிடா. எந்த ஊர் சிஸ்டர்? நான் பாண்டிச்சேரி சுரேஷ். அப்படியா அர்சன், நீ ஒன்றும் பெரிய அவ்வளோ பெரிய டைலாக்லாம் சொல்லலையே. ஜெயராம் யுக்வீர், ஹோய் வா ராஜா, எப்படி இருக்கீங்க? சங்கரி வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சரவணா ராஜா, நீ நல்லா இருக்கியா? சக்திவேல் மாதேஷ் வாங்க, ஹாய், இனிய காலை வணக்கம். ஃபஸ்ட் டைம் லைக் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துக்கோங்கப்பா, லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியா? அதெல்லாம் என்கிட்ட இல்லையே. ஒன்லி யூடியூப் சேனல் மட்டும்தான் இருக்குது. ஹஸ்ரானா அஸ்ரானா பஸ்ரானோ? ஏய் லைக் கொடுங்கடா டேய், லைக் கொடுத்துட்டு லைவ் பாருங்க. உங்கள் டிபி ஏன் மாற்றுனீங்க? ஏன் நல்லா இல்லையா? இதுதான் என்னோட டிபி தான் அது. அக்கா அக்கா உங்கள் இருக்கிற டிபி இன்ஸ்டாவில் பார்த்துருக்கீங்களா? Thank you Sudhakarajan. Sorry வீடு வாட்ஸ்அப் இருக்கா? அதுவும் இல்லைடா. ஃபஸ்ட் டைம் லைக் வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கோங்கடா டேய், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. லைக் போட்டேன்டா. Thank you thank you ராஜா. சாப்பிட்டியா? அக்கா இதோ வந்து விட்டேன். வாங்க அண்ணா வாங்க. வணக்கம். சாப்பிட்டீங்களா? வேலையா அண்ணா? லைவ் முடிச்சுட்டு பேசலான்னு விட்டேண்ணா. ஆ ஸ்ரீ இதோ இருக்குது. அக்கா பாப்பா ஸ்கூல் போயிருக்காங்கண்ணா. இன்னைக்கு ஸ்கூல், நாளைக்கு தான் அவளுக்கு லீவ். வேலை தானே அக்கா? வேலையாண்ணா? ஓகேண்ணா. எதுவுமே இல்லைன்னா நீ எல்லாம் எதுக்கு? அது உனக்கு என்னடா, நீ மூடிக்கிட்டு போ. அது என்னுடைய பர்சனல் அது. அஸ்ரீனா உனக்கு என்ன? இருக்கிறவங்க கிட்ட போய் வச்சு பேசு. நான் வேலை தானே அக்கா? ஓகேண்ணா.
மதியம் பிறகு ரூம் வந்து. ஓகே அண்ணா. லைக் போடுங்க சார். நீங்கள் சேனலையே மாற்றிருக்கீங்க, அதான் எனக்கு தெரியல. அப்படியா ராஜா? இல்லடான்னு தான் சொல்கிறேன். டேய் அஸ்வின், இல்லைடா. செல்லப்பாண்டியா குத்தனா வச்சுக்க, எதில் குத்துனே தெரியாது. விஜயகுமார் வாங்க, இனிய காலை வணக்கம். ஃபஸ்ட் டைம் லைக் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் லைக் பண்ணிக்கோங்க டேய். அப்பதானே லைவ் போட்டால் லைவ் வரும். சைலண்ட் வாட்ச். ஓஹம் ஓஹ்மண்ணா ஹாய். லைக் கொடுத்துட்டு லைவ் பாருங்கள். லைவ் வரவங்க லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் கொடுத்துட்டு லைவ் பாருங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் லைவ் போட்டணும். சாப்பிட்டாச்சுப்பா. ஜமீல வாடா. எனக்கு சாப்பாடா? என்ன சாப்பாடா? தோசை அண்ணா, தக்காளி சட்னி அண்ணா. சங்கர் அண்ணா வாங்க. குட் மார்னிங்மா சிஸ்டர். வாங்க அண்ணா. டியூட்டியில் இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க அண்ணா? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம் அண்ணா. சங்கர் அண்ணா, ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துக்கோங்கடா டேய். உங்கள் நேமா? சங்கரிப்பா. சளி பிடித்து விட்டதா அக்கா? ஆமா அண்ணா. முன் அழகான கூந்தலை முந்தான போடு. அடிச்சுக்கு முடிய எல்லாம் கொட்டி போச்சு, அதான் கூந்தல். எந்த மாஸ்க் போட்டிருக்கீங்க? சும்மா தான்ப்பா. அது எப்படி சங்கரி எப்பவும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு? அப்படியா? தெரியலையே. தூங்கிட்டு இருந்தம்மா, சாப்பிட்டேம்மா. ஓகே ஓகே அண்ணா. என்ன தம்பி? அப்படியா? அப்படின்னா சுடுதண்ணில் போய் நிற்க சொல்லு. விஐபி கேமர் சுடுதண்ணில் போயிட்டு துவை. வாவ் கண்களா? அப்படியா கிரீஸ் மணி சகோ அப்படின்னு சொல்லிக்கிறாங்க சாமி அண்ணா. மாஸ்க் ரொம்ப வாங்கி விட்டாச்சு அதான் சொல்கிறாங்க சாமி. அதுக்கு தான் சொல்கிறேன், விஐபி கேமர் போய் சுடுதண்ணில் நின்னா எல்லாம் சரியாயிடும். கொதிக்கிற தண்ணியில் போய் நின்னா வச்சுக்கோ எல்லாமே சரியாயிடும். போய் உங்கள் தம்பி நிற்க சொல்லு, ஓடு. சரி சரி, ஒரு டான்ஸ் போட்டு விடுங்க. போடுங்க போடுங்க அண்ணா, போடுங்க. காசா பணமா டான்ஸ் தானே.
சுரேஷ்குமார் வாங்க, ஹாய், இனிய காலை வணக்கம். திவ்யா வாடி, இனிய காலை வணக்கம். ஃபஸ்ட் டைம் லைவ் வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் கொடுத்து லைக் கொடுத்துக்கோங்க. சாப்பிட்டியா திவ்யா? Hi sister. Jameela, என்னாச்சு? ஹாய் போட்டுனுக்குற. காலையில் பாத்ரூம் போகலையா? சுரேஷ்குமார் சாப்பிட்டாச்சுப்பா. நீ ஒரு லைக்கும் பண்ண வேணாம் அர்சனு, போடா. ஏலே, உன் வீட்டில் உள்ள அம்மா அக்கா தங்கச்சி சொன்னா ஏன் எப்படி புறம்போக்குங்களா? இவனுங்களாம் திருந்த மாட்டானுங்கண்ணா. செல்லப்பாண்டிய எதில் மிதிக்கணுமோ அதில் மிதிச்சு விட்ருவான். ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆக மாட்டோம். ஒழுங்கா ஓடி போயிடு. செல்லப்பாண்டி உன் அம்மா கிட்ட சொல்கிறான். அம்மா என்னாச்சுடி? நேற்று அப்பீல் பண்ணிட்டியா? சூப்பர் டி. இப்போ மெயில் வந்துச்சு. என்னன்னு வந்துச்சு மெயிலில்? செல்லப்பாண்டியன் மச்சான் தான் அக்கா. ரிப்ளை வந்துருச்சு. ரிப்பீட். ஐயையோ, கடுப்பு. இது எந்த நேரத்துக்கு ஆக போதோ? உட்காந்து பேசினுக்கிறேன், கடுப்பு தான் வருது. சேனல் வச்சு நடத்துறதோட ஏன்னா வேறு வேலைக்கு போகலாம். லைக் கொடுத்துட்டு லைவ் பாருங்கடா. டேய், லைவ்க்கே இல்லை. செல்லப்பாண்டி மச்சான் உன்னை தங்கச்சி கூட்டி கொண்டு வா. ஆமாண்ணா செல்லப்பாண்டி, சாமி அண்ணா கூப்பிட்டு வந்து விடு. முன்னாடி ரிஃபெக்டி ரீஸ்ட்னு வந்துச்சு, இப்போ ஒன்று தானே வந்திருக்கா? ரிஃபெக்ட் என்னது? அடுத்தது வேற ஒன்றுமே வராது, அப்படியே மூடி மூடி வச்சிருவாங்க பொழுது. தவறான கமெண்ட் போடுவோம் நம்ம சில்க்கு சூப்பர் அண்ணா. உங்களுக்கு மெசேஜ் ஸ்லோவாக வருதா? தெரியல, நெட்டு ஸ்லோவாக பழகுதுல்ல. நியூஸும் வரல. சாப்பிட்டேன் சுரேஷ். சரி இரு, கட் பண்ணி போடுறேன் அண்ணா, கட் பண்ணி போடுறேன் லைவு.